ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோஸ் எல்லாமே நல்லா ரீச் இருந்துச்சு. நிறைய ஹோம் பேக்கர் பார்த்துட்டு நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இல்லை எனக்கு நிறைய ரிப்பீட்டட் கமெண்ட் என்னன்னா எக்லெஸ் வெர்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணுறப்போ உங்களுக்கு 250 கிராம் மேலேயே தான் வரும். இதில் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு வெயிங் ஸ்கேல் வந்து எடுத்துக்கலாம். ஒரு கமெண்ட் எனக்கு வந்து இருந்துச்சு, இந்த வெயிங் ஸ்கேல் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த வெயிங் ஸ்கேல் எங்கே வாங்குனீங்க அப்படின்னும் எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. இது நான் வந்து மீஷோவில் இனிமேல் தான் நான் வாங்கியிருந்தேன். இது வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வாங்கினது. சரி ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து மைதா வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். மைதா பார்த்தீங்கன்னா 45 கிராம் மைதா எடுத்துக்கிறேன். தென் அது கூட கொக்கோ பவுடர் 5 கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் பின் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதையும் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுத்தையுமே நான் வந்து சீவ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ஜல்லடையை வச்சுட்டு இதே மாதிரி வந்து சீவ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டெப்பு. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க கொக்கோ பவுடரில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சீவ் பண்ணி சேர்க்குறப்போ நமக்கு மாவில் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இன்னொருத்தவங்களும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு கப் மெஷர்மெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நீங்கள் ப்ரௌனி வந்து மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா கிராம் மெஷர்மெண்ட் தான் பர்ஃபெக்டாக வரும். கேக்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வேணால் நம்ம கப் மெஷர்மெண்ட் வந்து யூஸ் பண்ணலாம். பட் கேக்குக்கே கப் மெஷர்மெண்ட் வந்து நிறைய ஃபால்ட் வருது, நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ அது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெயிங் ஸ்கேலில் ஒரு பவுல் வந்து வச்சுக்கிறேன். இதில் வந்து டார்க் சாக்லேட் அண்ட் பட்டரை வந்து மெல்ட் பண்ணுறதுக்காக அதை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். டார்க் சாக்லேட் வந்து 75 கிராமு, பட்டர் வந்து 25 கிராமு. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு பவுலுமே சரி, பவுலு அப்புறம் நைஃபு எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து வாட்டர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட செல்ஃப் லைஃப்பை வந்து அது ரொம்ப கம்மிப்படுத்திடும். இந்த எக்லெஸ் ப்ரௌனி பார்த்தீங்கன்னா நார்மலாக உள்ள ப்ரௌனி மாதிரி மெஷர்மெண்ட் இருக்காது. மெஷர்மெண்ட் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் ஆகிற வரைக்கும் மெஷர்மெண்ட்லாம் வந்து ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டார்க் சாக்லேட் 75 கிராமும் அதுக்கப்புறம் 25 கிராம் பட்டரையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா டீஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். நமக்கு மெஷரிங் கப்லேயே வந்து டீஸ்பூனு, ஹாஃப் டீஸ்பூன், கால் டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் அதே மாதிரி நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நான் கால் டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிட்டு அதில் பேக்கிங் பவுட்ரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தென் மில்க் மேடு வந்து எடுத்துக்கலாம். எக்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா மில்க் மேடு தான். இதிலே காஸ்ட் எஃபெக்டிவாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கர்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கர்டு வந்து ஹங் கர்டு தான் யூஸ் பண்ணணும், புளிப்பு இல்லாத கர்டு தான் வந்து யூஸ் பண்ணணும். கண்டென்ஸ்டு மில்க் வந்து நான் 150 கிராம் எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ட்ரை இன்க்ரீடியண்ட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மைதா, கொக்கோ பவுட்ரு, அதுக்கப்புறம் பேக்கிங் பவுட்ரு, சால்ட்டு. இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சாக்லேட்டையும் பட்டரையும் வந்து மெல்ட் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா OTGயில் 5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும், நல்லா மெல்ட் ஆகி கிடச்சிரும். இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் நமக்கு. பட் நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டாக ஆகிடும். நம்ம ஆயிலை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எப்படி ப்ரௌனிஸ்லாம் வந்து பேக் பண்ணி கொரியர் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதையும் நான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணி நம்ம பண்ணுறப்போ நமக்கு எக் பேஸ்டு ப்ரௌனியை விட இந்த எக்லெஸ் ப்ரௌனி வந்து காஸ்ட் வந்து கொஞ்சம் கூடவாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் இல்லாமல் ஹங் கர்டு மெத்தட் சொல்லியிருந்தேன்ல, அதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ உங்கள் கஸ்டமர் எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சாக்லேட்டையும் பட்டரையும் நல்லா மெல்ட் பண்ணிட்டோம். இப்போ இது கூட நான் டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ளேவரும் இல்லாத ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கோல்டு வின்னர் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதையும் வந்து நம்ம அதில் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் இதில் பார்த்தீங்கன்னா நெஸ்லே பிராண்டோடைய கண்டென்ஸ்டு மில்க் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பிராண்ட் மில்க் மேடில் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கம்மியாக இருக்கும். கஸ்டமர் வந்து லேட் சுகராக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால நான் நெஸ்லே பிராண்ட் வந்து யூஸ் பண்ணேன். உங்களுக்கு எக் பேஸ்டு ப்ரௌனியில் உள்ள மாதிரி இனிப்பு நல்லா தூக்கலாக வேணும் அப்படின்னா அமுல் பிராண்டு, அப்படி இல்லைனா மில்கி மிஸ்ட் பிராண்டு கண்டென்ஸ்டு மில்க்கை யூஸ் பண்ணுங்கள். மெஷர்மெண்ட் எல்லாமே சேம் தான். இதே சேம் மெஷர்மெண்ட் தான் நீங்கள் எந்த பிராண்ட் எடுத்தாலும் கண்டென்ஸ்டு மில்க் எடுக்கணும். இப்போ நான் ஒரு ட்ரையான பவுலில் கண்டென்ஸ்டு மில்க் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஜீரோ வேஸ்டேஜில் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு மெஷரிங் எல்லாமே கரெக்டாக வரும். இப்போ நான் ஒரு விஸ்க் எடுத்துக்கிட்டு சாக்லேட் எல்லாமே நான் மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன்ல, சாக்லேட்டு, பட்டர், அதுக்கப்புறம் ஆயில், இது எல்லாமே நம்ம கண்டென்ஸ் மில்கோட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்பேச்சுலா வச்சுட்டு நல்லா க்ளீனாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து விஸ்க்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து சில்கி அண்ட் ஸ்மூத்தியான டெக்ஸ்சரில் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைம்லாம் ஆகாது, கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கிடச்சிரும். அதுக்கப்புறம் இது கூட வெனிலா எசன்ஸு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நான் டைகர் பிராண்டுடைய வெனிலா எசன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்டு கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தென் இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து இது கூட ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே பேட்சாகவே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து கம்மியான குவான்டிட்டி தானே செய்கிறோம். இதே நீங்கள் வந்து 1 kgலாம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 2 பேட்சாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரை இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நம்ம வந்து எக் பேஸ்டு ப்ரௌனி செய்வோம்ல, அது போல் இருக்காது. இது வந்து நல்லா டைட்டாகவே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அது நம்ம லூசன் பண்ணுறதுக்காக அது கூட நம்ம வந்து மில்க் வந்து ஆட் பண்ணணும். இப்போ நான் மில்க் ஆட் பண்ணுறதுக்கு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா லூசன் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் 1 டீஸ்பூன் மட்டுமே உங்களுக்கு போதும். இல்லை டைட்டாக தான் இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் டோட்டலாக வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். மில்க் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா வந்து சில்கி அண்ட் ஸ்மூத்தியான பேட்டர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட டெக்ஸ்சர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு சில்கி அண்ட் ஸ்மூத்தி ஃப்ளோவியாக இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு விஸ்கில் உள்ள எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த 1/4 கேஜி பேக் பண்ணுறதுக்கு ரெக்டாங்குலர் சைஸ் டின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்கொயர் டின் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 கேஜிக்கு ஸ்கொயர் டின் என்ன சைஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 5 இன்ச்சு யூஸ் பண்ணலாம். 5 இன்ச்சு இல்லைனா 6 இன்ச் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க டின்னில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை நான் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ப்ரௌனிஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா நான்ஸ்டிக்குன்னு பேப்பர் இருக்கும், பேக்கிங் பேப்பர்லேயே நான்ஸ்டிக்குன்னு போட்டிருக்கோம், அதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கேக்குக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் பேப்பர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கால்வாசி ப்ரௌனி வந்து அந்த பேக்கிங் பேப்பர்லேயே ஸ்டிக் ஆகிக்கும். ஸோ உங்களுக்கு பீஸ் போடுறப்பவும் கரெக்டாக வராது, அதுலேயே ரொம்ப ஸ்டிக் ஆன மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் ஆடி ஈகோ பேக்குடைய பார்ச்மெண்ட் பேப்பர் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பேட்டர் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். பேட்டருடைய வெயிட் பாருங்கள், 319 இருக்குது. இப்போ நான் அதை வந்து ஓடிஜியில் வச்சுட்டேன். நான் 30 மினிட்ஸ் வச்சுருந்தேன்.
180 டிகிரி செல்சியஸில் தான் வச்சுருந்தேன். கன்வெக்ஷன் மோட் ஆன் பண்ணி தான் வச்சுருந்தேன். நான் எப்பவுமே வந்து பாட்டம் ராட் மட்டும் தான் ஆன் பண்ணி வைப்பேன். என்னுடைய ஓடிஜியோட detail video வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஓடிஜி தகுந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம் ராடு வந்து சேஞ்ச் ஆகும்.
நான் வந்து எப்போவுமே பாட்டம் ராட் மட்டும் வச்சு தான் வந்து ஆன் பண்ணுவேன். லாஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் தான் டாப் அண்ட் பாட்டம் ராட் வந்து ஆன் பண்ணிப்பேன். இப்போ 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் வந்து வெளியே எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஸ்டிக்கை வச்சு நான் இன்சர்ட் பண்ணி பார்க்குறப்போ அதில் வந்து லிக்யூடாகவே வந்து இருக்குது. பேட்டரோடு வந்து ஸ்டிக்கில் வந்து ஸ்டிக்காகி வருது. உங்களுக்கும் இது போல் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ப்ரௌனி வந்து இன்னும் பேக் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு நான் எக்ஸ்ட்ரா வந்து வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஸ்டிக்கை வந்து இன்சர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்டிக்கு க்ளீனாக வருது அப்படின்ட்டு. இது போல் தான் உங்களுக்கும் வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் ப்ரௌனி வந்து நல்லா பேக் ஆகி இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை வந்து ஃபுல்லாக கூல் டவுன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, பேக்கிங் வந்து எப்படி பண்ணுறீங்கன்னு. இதே மாதிரி கிங்லாப் போட்டு நான் ஃபுல்லாமே வந்து நல்லா பேக் பண்ணிவிட்டு இதே மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் நான் வந்து கொரியர்ஸ்லாம் சென்ட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஷாப்பில் கிடைக்கும். பெரிய பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸு, 1/4 கிலோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 ருபீஸு. தமிழ்நாடு ஃபுல்லாக நான் எஸ்டி கொரியரில் தான் வந்து சென்ட் பண்ணுறேன். எஸ்டி கொரியர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேவே வந்து டெலிவரியும் பண்ணிவிடுவாங்க. அதர் ஸ்டேட்டுக்கு நான் ஷிப் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து வேறு கொரியரில் போடுவேன். அது கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரௌனி வந்து நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சு. இப்போ அதை வந்து உங்களுக்கு நான் வெயிட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக 317 இருக்குது, 317 கிராம் இருக்குது. இதில் பேக்கிங் பவுடர் நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எக்கு வந்து சேர்க்கல இல்லையா, ஸோ ஏரேஷனே இருக்காது. ஸோ அதுக்காகவும் ப்ளஸ் ஹைட்டுக்காகவும் தான் நம்ம வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ நான் அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபட்ஜியாக சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ப்ரௌனி பார்த்தீங்கன்னா நான் 1/4 கிலோ வந்து 330 ருபீஸ்க்கு கொடுக்குறேன். நம்மக்கிட்ட ஆல் வெரைட்டி ஆஃப் ப்ரௌனிஸ் எல்லாமே இருக்குது. மேலே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கொரியரும் சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நம்முடைய ப்ரௌனிஸ்லாம் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக டேஸ்ட் பிடிக்கும்.
ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ நான் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் மறுபடியும் உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.